ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வாங்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்கள் வாங்கின புதுசில் வந்து நல்லா ஓடும். ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து 1 வீக் வந்து நல்லா ஒரு ஒரு மாதத்துக்கு தாங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்களேன், இது வந்து ஒர்க் ஆகாது. ஆனால் இது வந்து 1500க்கு வந்து இது ஒர்த் இல்லைன்னு தான் சொல்லுவேன். அதோடு நீங்கள் கூட எக்ஸ்ட்ரா காசு போட்டு நீங்கள் பெரிய மிஷினே, பெடல் பண்ணுற மிஷினே வாங்கிக்கலான்னு தான் நான் சொல்லுவேன். பெடல் பண்ணுறதுலேயே நீங்கள் உஷா மிஷின் வாங்கினீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். இப்போ இது வாங்கி வீணாக தான் போச்சு. தயவு செய்து இந்த மிஷினை யாருமே ஆன்லைனில் நம்பி வாங்கிடாதீங்க. மிஷினை வந்து நீங்கள் வாங்கிடாதீங்க. அவசரப்பட்டு வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் பிரச்சனை தான் படணும். இந்த சோவிங் மிஷின் பார்க்குறதுக்கு தான் உங்களுக்கு பெருசாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை கழட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, பார்த்துக்கோங்க. இதில் வந்து வீல் கொடுத்துருப்பாங்க, பாபின் கேஸ் போடுற இடத்துக்கிட்ட கொடுத்துருப்பாங்க. இது நான் வாங்கி யூஸ் பண்ணும்போது ஒரு 2 வாரத்துக்கு வந்து தாங்குச்சு, ஒரு 1 வீக் தாங்குச்சு. அதுக்கப்புறம் வந்து தாக்கு பிடிக்கவே இல்லை. இது வந்து வீணாக தான் போச்சு. பணம் போட்டு வாங்கி வீணாக தான் போச்சு. அதுக்கு நீங்கள் அவசரப்பட்டு வாங்குறதுக்கு நீங்கள் நல்ல மிஷினாக பார்த்து நீங்கள் பெருசாகவே நல்லா ஆன்லைனில் செக் பண்ணி வாங்கிக்கலாம். இது தயவுசெய்து இது வந்து விட்டுருக்குறாங்கன்னு நீங்கள் பார்த்து வாங்கிடாதீங்க. வாங்கிட்டீங்கன்னா இதுதான் அந்த உள்ளே இருக்கிறது, பார்த்துக்கோங்க. உள்ளே வந்து இதுதான் கொடுத்துருப்பாங்க, சின்ன மோட்ரு தான் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து இந்த அடியில் வந்து கொடுத்துருப்பாங்க சின்ன மோட்டார், அவ்வளோதான். இதில் தான் வந்து இது வந்து சில பேருக்கு ஸ்டக்கிங் ப்ராப்ளம் வரும். ஸ்டக்கிங் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இந்த இது வந்து உங்களுக்கு லூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இதை வந்து இந்த வீல்கிட்ட இருக்கிறத நீங்கள் வந்து டைட் பண்ணிக்கணும். அது மாதிரி இந்த பட்டன்ட்டு கொடுத்துருக்க வீல் வந்து நீங்கள் வந்து இப்படி திருவி பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ சுற்றுதா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. இப்போ எனக்கு வந்து சுற்றுது, ஆனால் ஸ்டிச்சிங் தான் விழுவ மாட்டேங்குது எனக்கு. இப்போ ஸ்டிச்சிங் உழுவாததான் இது பிரச்சனையே. இது வந்து வெளியில் கடைங்களில் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு ஒர்க் பார்த்து தர மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் அவசரப்பட்டு ஆன்லைனில் வாங்கிட்டீங்கன்னா, இப்போ நான் கழட்டி வச்சுருக்கிறேன், அதோட ஸ்க்ரூ வந்து வெளியில் கிடைக்காது. அதோட ஸ்க்ரூ காட்டுறேன், இந்த சைஸ் தான் அந்த ஸ்க்ரூ. இந்த ஸ்க்ரூ வந்து உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது கடைங்களில். இந்த ஸ்க்ரூ மட்டும் நீங்கள் வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கணும். இந்த ஸ்க்ரூ நானே கடைங்களில் வாங்கின ஸ்க்ரூ, ஆனால் இந்த சைஸ் கிடைக்கல. இப்போ வந்து ஸ்டிச்சிங் தான் உழுவுல இதில். நீங்கள் மிஷின் வாங்குறீங்கன்னா இது தயவு செய்து வாங்காதீங்க. நல்ல மிஷினை ஆன்லைனில் செக் பண்ணி வாங்கிக்கோங்க நீங்கள். அதுதான் சொல்லுவேன். 1500க்கு வாங்கி இவ்வளோ வீணாக தான் போச்சு. இதில் பேட்ரி கொடுத்தது.
இது போட்டிருப்பாங்க, ஆனால் அது போட்டால் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அவசரப்பட்டு நீங்கள் ஆன்லைனில் வாங்கிட்டீங்கன்னா இதுதான் உங்களுக்கு விளைவு. ஓகே காய்ஸ், நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.